இப்ப இதுல இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது அப்படிங்கிறது ஒரு ஜாதக வரைபடத்துல ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி நீசபங்க ராஜயோகம், ஏழாம் அதிபதி உச்சம், சுக்கிரன் நீச பங்கம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதக வரைபடத்துல இன்னைக்கு 42 வயசாகியும் பார்த்தீங்கன்னா திருமண அமைப்பு இல்லை. எதனால இந்த பிரச்சனையை அந்த ஜாதகம் எதிர்கொண்டது? கடகலக்ன ஜாதகத்துல புதன் எப்படி இருந்தா நல்லது? அதை தான் இந்த வீடியோ என்ன பண்ண போகுது, உங்களுக்கு கத்துக் கொடுக்க போகுது. ஏன் திருமணம் நடக்கல? கடக லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா புதன் 3 12க்குரிய கிரகம் சொல்லணும்னா கடுமையான அவயோக கிரகம். கடக லக்னத்துக்கு புதன் 3 12க்குரிய கிரகம் கடுமையான அவயோக கிரகம். மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார் அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. மறைந்த புதன் நிறைந்த தனம் தருவார் அப்படிங்கிற வார்த்தையே வந்து கடக லக்ன ஜாதகத்துக்கு புதனுக்கும் தான் பொருந்தும். கடக லக்ன ஜாதகத்துக்கு புதன் 6ஆம் இடமான தனுசுல இருந்தா அதனுடைய தசையும் சரி காரகத்துவமும் சரி நல்லா இருக்கும். மற்ற இடங்கள்ல தனுசுல வந்து மற்ற இடங்கள்ல புதன் கடகலக்ன ஜாதகத்துல இருக்கிறது யோகம் இல்லை. இங்க ஜாதகர் பிறந்தது ஸ்கிரீன்லயே இருக்குது. குருதசை இருப்பு 0 மாசம் 0 வருஷம் 0 வருஷம் 0 மாசம் 21 நாள். 0 வருஷம் 0 மாசம் 21 நாள். இன்னைக்கு வயசு 45 அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா குருதசை முடிஞ்சதுன்னா குருதசை இருப்பே வந்து 21 நாள் தான். அப்ப 21 நாள் கழிச்சு சனி தசை ஆரம்பிச்சிருச்சு. சனி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 19 வருஷம் முதல்ல சனி தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் புதன் தசை சரியா சொல்லணும்னா 19 வயசுல ஆரம்பிச்சு 36 வயசு வரைக்கும் என்னதான் இருந்திருக்கு, புதன் தசை தான் இருந்திருக்கு. இந்த புதன் பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்தோட பரிவர்த்தனை ஆயிருக்கு. 12ஆம் அதிபதி கடுமையான அவயோக கிரகமா இருந்து அது தசைக்கு வந்ததுனாலையும் செவ்வாய் கூட பரிவர்த்தனை ஆனதுனாலையும் செவ்வாயோட வீட்டுல நின்னதுனாலையும் பாத்தீங்க அப்படின்னா திருமணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு பதிலாக கெடுத்துடுச்சு. திருமண வாழ்க்கை கெட்டு போனதுக்கு 5ஆம் இடத்துல அவயோக கிரகமான புதன் நின்று தசை நடத்துனது ரொம்ப முக்கியமான காரணம். அப்ப ஒரு ஜாதக வரைபடத்துல எல்லா அமைப்புகளும் நல்லா இருந்தாலும் அந்த தசை நடத்துற கிரகங்களினுடைய தன்மை ரொம்ப முக்கியம். இதுல கடகலக்ன ஜாதகத்துல புதன் வலுவிழந்து இந்த மாதிரி தசைகளை சந்திச்சா அது கடகராசிக்கும் சில நேரங்கள்ல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்ததுன்னா திருமண தடையை உண்டாக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வரைபடம் நமக்கு எடுத்து சொல்லுது. அப்ப திருமணம் அப்படிங்கிற பந்தத்துக்கு கிரகங்கள் மட்டுமல்ல தசாபுக்திகளும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.